Democracy door number 0 சுதந்திர திருநாளில் ஜனநாயக கருத்தரங்கம். Selva Perunthagai MLA Teesta Setalvad, Karikalan, Bihar MP Manoj Jha, Devasahayam IAS, Indrakumar Theradi, Minor Satish, Aravind ஆகியோர் உரையாற்றுகின்றனர். வருகிற ஆகஸ்ட் 15 சென்னை அன்பகத்தில் மாலை 4 மணிக்கு அனுமதி இலவசம். மறவாதீர், ஜனநாயகம் காக்க அனைவரும் வருக.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கல்வியும் அறிவும் அளவற்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம எவ்வளவு படித்தாலும் இந்த உலகம் நமக்கு இன்னும் படிக்க நிறைய கொடுத்துட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. மனித சமூகம் கல்வியையும் அதன் மூலமாக கிடைக்கிற அறிவுச்சுடரையும் ஏந்தி முன்னோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமே நம்ம தமிழ்நாடு தாங்க. கல்வியில் இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக நம்ம தமிழ்நாடு திகழ்ந்துட்டு இருக்குது. இந்த சமயத்தில் கல்வி புலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு இன்னொரு பெருமை கிடைச்சிருக்குதுங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய கல்வித்துறை அமைச்சரான திரு anbil mahesh poyyamozhi அவர்கள் கல்வியில மற்றொரு மைல்கல்லை எட்டியிருக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான தலைப்பில் தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு முடிச்சு இப்போ தன்னுடைய கல்லூரியில பிரசன்ட் பண்ணி காட்டியிருக்கிறாரு. அதை ஆய்வுக்குழுவும் மதிப்பீடு செஞ்சிருக்காங்க. எனவே கூடிய சீக்கிரம் அவர் முனைவர் பட்டம் பெறுவார் அப்படிங்கிறது தான் இப்போ வரக்கூடிய முக்கியமான செய்தியா இருக்குதுங்க. இது தொடர்பாக அமைச்சர் anbil mahesh அவர்கள் ஒரு நெகிழ்ச்சியான பதிவும் போட்டிருக்காரு. மேலும் அவருக்கு நிறைய பேர் வாழ்த்துக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. திருச்சி தேசிய கல்லூரியில் இருக்கிற உடற்கல்வித்துறையில தான் அமைச்சராகிறதுக்கு முன்னாடியே இந்த ஆய்வு பட்டத்தை அவர் தொடங்கியிருந்தாரு. மேலும் இவர் எந்த தலைப்பில் இந்த முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, physical activity for skill development through machine learning அப்படிங்கிற தலைப்பில் தான் பண்ணியிருக்காரு. அதாவது பள்ளி குழந்தைகளின் உடல் திறன் செயல்பாட்டை எந்திர கற்றல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கண்டறிதல் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்காருங்க. இந்த ஆய்வானது எந்த அளவுக்கு முக்கியமானது, எந்த அளவுக்கு தனித்துவமானது அப்படிங்கிறது இந்த ஆய்வு தலைப்பு பார்த்தாவே தெரியுதுங்க. தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு anbil mahesh poyyamozhi அவர்கள் பள்ளி குழந்தைகளோட உடல் திறன் செயல்பாட்டை எந்திர கற்றல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கண்டறியறது எப்படி அப்படிங்கிற விஷயத்த தன்னுடைய ஆய்வை மேற்கொண்டு அதை கற்றுக்கிட்டு இருக்காரு அப்படின்னும் போது அது தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறைக்கும் ஒரு கூடுதல் பிளஸ்ஸாக அமையுதுங்க. மேலும் இந்த ஆய்வுடைய பயணத்தை பற்றி பார்க்கும்போது கடந்த 2021 செப்டம்பர்லேயே அமைச்சர் anbil mahesh poyyamozhi அவர்கள் தன்னுடைய முனைவர் பட்டத்துக்கான ஆராய்ச்சி முன்மொழிவை சமர்ப்பிச்சிருந்தாரு. மேலும் இவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக்கிட்டதிலிருந்து சோசியல் மீடியா மூலமாகவும் தாம் பங்கேற்கிற நிகழ்ச்சிகள் மூலமாகவும் உடற்பயிற்சியோட அவசியத்தை மறக்காம சொல்லிட்டு வந்திருக்காரு. மேலும் அண்மையில் கூட துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது பிடி பீரியட்ல எல்லா மாணவர்களையும் விளையாட விடுங்க, யாரும் கடன் வாங்காதீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாரு. எனவே துணை முதலமைச்சராகட்டும் இல்லை அமைச்சர் anbil mahesh poyyamozhi ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருமே பள்ளி குழந்தைகளோட கல்வி மட்டும் இல்லாம அவங்களுடைய உடல் நலனிலையும் உடல் திறன் செயல்பாட்டிலையும் ரொம்ப அக்கறை கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த இவருடைய ஆய்வு பட்டம் காட்டுதுங்க. இதோட மட்டும் இல்லாம இந்த வருஷம், அதாவது 2025 பிப்ரவரி மாதம் ICRS அப்படிங்கிற பன்னாட்டு கருத்தரங்களை என்னுடைய முனைவர் பட்டம் தொடர்பான ஆய்வு கட்டுரையையும் நான் சமர்ப்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் anbil mahesh poyyamozhi அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. இந்த ICRS பன்னாட்டு கருத்தரங்களை தான் 50க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து சிறந்த விளையாட்டு வல்லுநர்கள் மற்றும் இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்களில் இருந்தும் உடற்கல்வியியல் அறிஞர்கள், ஆய்வாளர்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் இந்த கருத்தரங்களை பங்கேற்றிருந்தாங்க. எனவே அந்த நிகழ்ச்சியிலேயே இவர் தன்னுடைய ஆய்வு பட்டம் தொடர்பான கட்டுரை ஒன்று சமர்ப்பிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து தான் தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை திருச்சி நேஷனல் கல்லூரியில முனைவர் குழு முன்னாடி நடந்த கருத்தரங்களை சமர்ப்பிச்சு அது தொடர்பாக உரையாற்றிருக்கிறாரு. இது தொடர்பாக நெகிழ்ச்சியோட பதிவிட்டிருக்கிற அமைச்சரான anbil mahesh poyyamozhi அவர்கள், நான் என்னுடைய PhD ஆய்வை சப்மிட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னும், எனக்கு உறுதுணையா இருந்த எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைசியா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த ஆய்வுடைய முக்கியமான நோக்கம் வருங்கால கற்றல் முறைகள்ல தொழில்நுட்பத்துக்கும் உடற்கல்விக்கும் ஒரு மிகப்பெரிய பாலமா அமையறதுக்காக தான் இந்த ஆய்வை மேற்கொண்டு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. எனவே இவருடைய பதிவு கீழே தான் பலரும் இவருடைய ஆய்வு பட்டத்துக்காக வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுல குறிப்பா பார்க்கும்போது புதுமை, கல்வி, கண்டுபிடிப்புகள், தொலைநோக்கு பார்வை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே தன்னுடைய ஆய்வுகளை கொண்டு வந்திருக்கிற அமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் பலர் பதிவிடுறதா பார்க்க முடியுது. மேலும் இதை பற்றி மகிழ்ச்சியோட பதிவிட்டிருக்கிற திமுக மாணவர் அணியோட மாநில துணை பொதுச் செயலாளரான திரு தமிழ்கா அமுதரசன் அவர்கள் வாழ்த்துக்கள் டாக்டர் அன்பிலார் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாரு. தனது முனைவர் பட்ட ஆய்வினை திறம்பட செய்து அதை முனைவர் குழு முன்னாடி நடந்த கருத்தரங்களை சமர்ப்பிச்சு உரையாற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் திராவிட முன்னேற்ற கழக அறிஞர் முகாம்ல இன்னும் ஒரு அறிஞர் நமக்கு கிடைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாரு. திராவிட மாடல் அரசுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தனது 4 ஆண்டுகால கடும் உழைப்பு மற்றும் தொடர் கற்றலின் மூலமாக இந்த முனைவர் பட்ட ஆய்வை நிறைவு செஞ்சிருக்காரு அப்படின்னும், ஆனா சனாதன மாடல் பிஜேபி அரசின் பிரதமருடைய கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறது மர்மமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. பிரதமர் மோடியுடைய கல்வி தகுதி மட்டுமல்ல, அவரது அமைச்சர்கள், அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி பலருடைய தகுதியும் சந்தேகத்துக்குரியதாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாரு. அதுக்கு உதாரணமா என்ன சொல்றாருன்னா, தற்போதைய ஒன்றிய அரசின் கல்வித்துறை இணையமைச்சராக இருக்கக்கூடிய சுகந்தா மஜும்தார் கொலை குற்றம் சாட்டப்பட்டு அவருடைய வழக்கு விசாரணையில் இருக்குது அப்படின்னும், இப்படிப்பட்ட நபர்களை வச்சுக்கிட்டு பள்ளி கல்வித்துறையையும் உயர்கல்வித்துறையையும் மோடி அரசு சீரழித்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. தற்போது பல்கலைக்கழக மானிய குழுவின் தலைவராக இருக்கிற மாமிடாலா ஜெகதீஷ்குமார் அப்படிங்கிறவர் இதுக்கு முன்னாடி JNUவோட துணைவேந்தராக இருந்தபோது சமூகவியல் பேராசிரியர் பணியிடத்துக்கு புவியியல் படித்தவரை தேர்வு செய்தவர் அப்படிங்கிறது அவர் மேல குற்றச்சாட்டா இருக்குது அப்படின்னும், இப்படிப்பட்டவர் தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க பல்கலைக்கழகங்கள் எப்படி துணைவேந்தர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுதல்களை வகுத்து தருபவர். இன்று டெல்லி பல்கலைக்கழகமும் JNU பல்கலைக்கழகமும் கோமி ஆய்வுகளையும் புராண ஆய்வுகளையும் செய்து வருகின்றன அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. எனவே இதையெல்லாம் சொல்லிட்டு தான் நம்ம தமிழ்நாடு எப்படி தனித்துவமானது அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அதாவது நமது திராவிட மாடல் அரசுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கடும் உழைப்பால நவீனமான தலைப்பில் ஆய்வு செய்து முனைவர் பட்டத்தை பெற்றிருக்கிறார் அப்படின்னும், அத்தோடு இன்னொரு முக்கியமான முயற்சி நடந்திருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை AI பாடங்களை தன்னுடைய பாட நூல்களில் அப்டேட் செஞ்சிருக்குது அப்படின்னும், அதை செயல்படுத்த ஆசிரியர்களுக்கான துறைசார் பயிற்சியை தொடங்கி இருக்குது. புராணங்களை வச்சு புதிய சிந்தனையை தடை செய்யும் சனாதன மோடி மாடலுக்கு மாற்றாக மாநில கல்விக் கொள்கை தந்து திராவிட மாடல் முதலமைச்சர் கழகத் தலைவர் mk stalin அவர்கள் சீரான வழிகாட்டுதல்ல தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தானும் பயின்று இம்மாநிலத்தையும் பயிற்றுவிக்கும் முயற்சியினை மேற்கொண்டுள்ளார். மாண்புமிகு முனைவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அந்த பதிவை முடிக்கும் போது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிற திருக்குறளையும் மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. எனவே இவருடைய பதிவை படிக்கும்போது நமக்கு முக்கியமாக புரிய வர்றது என்னன்னா, வேதங்களை படிக்கணும், புராணங்களை படிக்கணும், சமஸ்கிருதத்தை படிக்கணும், எந்தவித தகுதியுமே இல்லாமல் கல்வித்துறையில ஆட்சி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு பல்வேறு அடாவடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு இருக்கும்போது அதே சமயம் நம்ம தமிழ்நாடு மாடலை பொறுத்த வரைக்கும் அமைச்சரே ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறார் அப்படின்னும் அவர் கத்துக்கிறது மட்டும் இல்லாம அது தமிழ்நாடு கல்வித்துறைக்கே பயன்பட போற வகையில இருக்குது. எனவே இதுதான் ஆக்கப்பூர்வமான விஷயம் அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் முனைவர் பட்டத்தை முடிச்சு அதே சமயம் ஏஐ பாடங்களை தன்னுடைய பாட புத்தகங்களை இணைச்சி முன்னேறி போயிட்டு இருக்கிற சமயத்தில் பிஜேபி ஆனது புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரது, ஹிந்தியை கட்டாயமாக்குறது, 3வது 5வது 8வது குழந்தைங்களுக்கெல்லாம் பப்ளிக் எக்ஸாம் வைப்பேன்னு சொல்லி இன்னொரு பக்கம் அடாவடியாக செயல்பட்டு இருக்கிறாங்க. எனவே இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம தமிழ்நாடு கல்வித்துறையானது முன்னேறிட்டு இருக்குது, அது ஒரு சேஃபான கையில் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே தன்னுடைய கடும் உழைப்பால தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை முடிச்சிருக்கிற அமைச்சர் anbil mahesh poyyamozhi அவர்களுக்கு நம்மளுடைய பேரலை சார்பாகவும் பேரலை நேயர்கள் சார்பாகவும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.
டெமோக்ரஸி டோர் நம்பர் 0 சுதந்திர திருநாளில் ஜனநாயக கருத்தரங்கம். Selva Perunthagai MLA Teesta Setalvad, Karikalan, Bihar MP Manoj Jha, Devasahayam IAS, Indrakumar Theradi, minor Satish, Aravind ஆகியோர் உரையாற்றுகின்றனர். வருகிற ஆகஸ்ட் 15 சென்னை அன்பகத்தில் மாலை 4 மணிக்கு அனுமதி இலவசம். மறவாதீர், ஜனநாயகம் காக்க அனைவரும் வருக.